அம்மா நாவல் பழம்.
சரியா மகள்?
ஓம் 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 இருங்க வாரேன், இறங்குறேன் பொறுங்க வாரேன். எவ்வளோ போகுது நாவல் பழம்?
இருநூறுவா.
இருநூறுவா.
ம்.
இருநூறு ரூபா. சீசன் என்ன முடிய போகுதா?
இந்த ஒரு ரெண்டு கிழமைக்கு.
ரெண்டு கிழமைக்கு இருக்கு, அது பிறகு முடிஞ்சிடும். உங்களோட பேர் என்ன?
அது சதலட்சுமி.
தனலட்சுமி. இதா ஊர் உங்களோட?
ஓ.
செங்கலடியா?
இல்லை, நான் மயிலம்பாடி.
மயிலம்பாவடி.
ஓ, சவுக்கடிலாம் இருக்கிறேன்.
ஆ ரைட், சவுக்கடியில இருக்கிறீங்க.
சவுக்கடி சவுக்கடி.
ஓகேயா. ஒரு நாளும் பாருங்களா?
ஓ மகள்.
ஆ சரி தாங்களேன், எனக்கு ரெண்டு சுண்டு தாங்க. இல்லை நீங்க போடுங்க, நான் இது சாப்பிட்றேன். நல்ல பழமா எல்லாம்.
என்ன நல்ல பழம் மகள்.
எங்க இருந்து ஆயிரம் நீங்க
வாங்கிட்டு வரேன் மகள்.
வாங்கிட்டு வந்து விற்கிற நீங்க?
ஐயோ, ஆயிரா கட்ட வாங்கிட்டு வரேன்.
இன்னைக்கு என்ன முடிஞ்சா நிறைய இருக்கா?
முடிஞ்சு முடிஞ்சு. இந்த இருக்கிற காட்டுக்குள்ளே இருக்க மட்டும்.
இது மட்டும் தானா?
ம்.
அப்ப எல்லாத்தையும் தாங்க, வீட்டு அனுப்புவோம் உங்களை. எத்தனை சுண்டு வருதோ அத்தனையும் போடுங்க. இவ்வளவுதானே?
உணவு தான் மகள்.
இவ்வளவுதான் இருக்கா? ஓகே. குட்டி குட்டியா இருக்கிறதெல்லாம் நல்லம்மா, எல்லாம் நல்லா தான்.
எல்லாம் நல்ல பழம் மகள்.
Okay super.
குடிங்க.
ம் இன்னைக்கு அம்மா வீட்டு அனுப்புகிறோம், போட்டுருங்க. ஓகே. ஐயோ ஐயோ கொட்டித்து கொட்டித்து, பரவாயில்ல பரவாயில்ல.
ஐயோ. ம்.
ஓகே, அங்கே எல்லாம் எல்லாம் எல்லாத்தையும் கொட்டிட்டீங்க, பரவாயில்ல.
அது அது போய்.
வாலி முடிஞ்சுதானே?
ஆமா.
சரி, அண்ணிட்ட இருந்து எல்லாத்தையும் வாங்கிட்டேன். எவ்வளோம்மா இது?
எண்ணூறுரூவா.
எண்ணூறுரூவா. சரி ஓகே. சீசனு முடிய போய் தான் கைஸ், அப்போ அதனால இந்த முழுக்க வாங்கிட்டேன்.
ஒரு பேக் கொண்டு தரையா மகள்?
இன்னொரு பேக் தாங்கம்மா. ம் ஓகே சூப்பர். அம்மா இது நாவல் பழத்துற காசு கொஞ்சம் போருங்க.
ம்.
அதான் மாத்தின காசு இல்லை, இதையும் வச்சுக்கொள்ளுங்க. சரி வாரேண்ணா, போயிட்டு வாரேன்.
சரிம்மா. ஆ சரி, போயிட்டு வாங்க.
ஓகே பாய் பாய்.
பாய்மா.
நாளைக்கு நிற்பீங்களா?
நாளைக்கு நிற்போம்மா.
நிற்பீங்கண்ணே. சரி பாப்போம்.
ஒரு பத்து மணிக்கு பிறகு வருவேன்.
Right okay okay bye.